الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. وقال رسول الله صلى الله عليه وسلم: خير الدعاء دعاء يوم عرفة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்களித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அல்லாஹுடைய மிக பெரும் அருளால் புனிதமும் மகத்துவமும் நிறைந்த அஷ்ஹுருல் ஹஜ் என்று சொல்லப்படுகின்ற ஹஜ்ஜுடைய 3 மாதங்கள் ஷவ்வால், துல் கஅதா, துல் ஹஜ், அந்த சிறப்பு வாய்ந்த ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்கு தகுந்த மாதங்களில் ஒரு மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். உலகம் முழுவதிலும் உள்ள முஸ்லிம்கள் எல்லோருடைய மனதிலும் இப்பொழுது ஹஜ்ஜுடைய சிந்தனை வராமல் இருக்காது. சிலர் தாங்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதனால் ஹஜ்ஜை பற்றி சிந்திப்பார்கள். இன்னும் சிலர் கடந்த வருஷம் இதே நாளில் நான் ஹஜ்ஜுக்காக வேண்டி தயாரானேன், ஹஜ் பயணத்துக்கு போயிருந்தேன் என்பதாக சிந்தனை செய்வார்கள். இன்னும் பலர் தங்கள் ஊரிலே, தங்கள் குடும்பத்திலே, தங்களுடைய நாட்டிலே ஹஜ்ஜுக்கு செல்பவர்களை வழி அனுப்புவதன் மூலமாக அந்த சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஹஜ் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கின்ற ஈடு இணையில்லாத ஒரு பாக்கியம் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்நாளிலே மிகப்பெரிய பேரானந்தம் அடையக்கூடிய ஒரு அனுபவம் எதில் கிடைக்கிறது என்றால் ஹஜ் பயணத்தின் மூலமாக, உம்ராவின் மூலமாக, ஜியாராவின் மூலமாக கிடைக்கிறது. உலகத்தில் மனிதன் எத்தனையோ பயணங்களை மேற்கொள்கிறான், என்னென்ன அனுபவங்களை எல்லாமோ அவன் கொள்கிறான், அடைகிறான். ஆனால் ஹஜ்ஜுக்கு ஈடான ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய அனுபவம் வேற எதுவும் கிடையாது. முஸ்லிம்களாகிய நாம் இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஹஜ் என்பது ஒரு புறத்தில் வசதி படைத்தவர்கள் மீது கடமை. யார் ஹஜ்ஜி செல்வதற்கு போதுமான பொருளாதார வசதி, உடல் ஆரோக்கியம், போய் வரக்கூடிய இடங்களிலே ஆபத்தில்லை என்கிற ஒரு சூழ்நிலையை பெற்றிருப்பார்களோ அவர்கள் மீது கடமை. ஆனால் கடமை என்பது ஒரு புறம் இருந்தாலும் அந்த ஹஜ்ஜின் மூலம் ஒரு முஸ்லிம் பெறுகின்ற அந்த பாக்கியங்களும் அல்லாஹுடைய பேர் அருள்களும் அவனிடமிருந்து கிடைக்கின்ற ரஹமத்துக்களையும் அவன் மூலம் நமக்கு உத்தரவாதப்படுத்தப்படுகிற மக்ஃபிரத் என்னும் மன்னிப்பையும் நாம் சிந்தித்து பார்ப்போமையானால் அந்த ஹஜ் பயணத்திற்காக நாம் எவ்வளவு இழந்தாலும் அது இழப்பல்ல என்கிற உணர்வுக்கு வந்து விடுவோம். நம்மில் பலர் ஹஜ் என்பது நம்முடைய ஆயுளில கடைசியாக செய்ய வேண்டிய கடமை, இஸ்லாத்தின் கடைசி கடமை என்று தவறாக புரிந்து வைத்திருக்கிறோம்.
இஸ்லாமிய வரலாற்றிலே 5 கடமைகளில் ஒவ்வொரு கடமையும் ஒவ்வொரு காலத்திலே அல்லாஹுவால் நமக்கு கடமையாக அறிவிக்கப்பட்டது. அவ்வாறு கடமையாக்கப்பட்ட வரலாற்றிலே ஹஜ் என்பது கடைசி காலத்தில் கடமையாக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் கடைசியாக நிறைவேற்ற வேண்டும் என்று புரிந்து கொள்வது தவறு. தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் என்னும் விண்ணுலக பயணத்தை மேற்கொண்ட அந்த ஆண்டிலே கடமையாக்கப்பட்டது. ஹிஜ்ரத் செல்வதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக. நோன்பும் ஜகாத்தும் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்றதற்கு பிறகு இரண்டாம் வருஷத்திலே நோன்பும் ஜகாத்தும் கடமையாக்கப்பட்டது. ஹஜ் என்பது ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டும் பிரிந்து செல்வதற்கு ஓரிரு வருடத்திற்கு முன்பாக. இப்படி கடமையாக்கப்பட்ட வரலாற்றிலே இது கடைசி, அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய ஆயுளின் கடைசி பகுதியில் நிறைவேற்ற வேண்டும் என்று புரிந்து கொள்வதோ அப்படி சொல்வதோ ஒரு தவறான விஷயமாகும். இதை இன்னொரு அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமும் நாம் புரிந்து கொள்ளலாம். என்னுடைய ஆயுளிலே கடைசி பகுதி எது என்று எனக்கு தெரியுமா? என்னுடைய ஆயுளின் கடைசி பகுதி எது என்றே எனக்கு தெரியாத பொழுது என்னுடைய ஆயுளின் கடைசி பகுதியில் கடமை என்று நான் எப்படி முடிவெடுக்க முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களில் யாருக்கு ஹஜ் செய்ய வேண்டிய நாட்டம் வந்து விடுகிறதோ எவ்வளவு விரைவில் எவ்வளவு சீக்கிரத்தில் அதை நிறைவேற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒரு ஹதீஸில் இவ்வளவு தெளிவாக வருகிறது, நீங்கள் காலம் தள்ளி போட்டு போனால் அந்த இடைப்பட்ட காலங்களிலே ஏதாவது உங்களுக்கு இடையூறுகள் ஏற்பட்டு விடலாம், ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாத தடங்கள் ஏற்பட்டு விடலாம். எனவே ஹஜ்ஜுக்கான வாய்ப்பை பெற்றவர்கள், வசதியை பெற்றவர்கள் அதை எவ்வளவு சீக்கிரத்தில் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்கிறது. ஒரு வாலிபர் இப்பொழுதுதான் அவருக்கு 25 வயது ஆகிறது, அவருக்கு ஹஜ்ஜு செய்வதற்கான வசதி வாய்ப்பு இருக்குமானால் அவர் அப்பொழுதே அந்த வருஷமே ஹஜ்ஜை செய்துவிட்டால் அவருடைய கடமை நிறைவேறிவிடும். தேவையில்லாமல் காலம் தாழ்த்துவது என்பது சில பேருடைய அபிப்பிராயப்படி அதுவும் தவறாகும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ஹஜ்ஜுக்காக வேண்டி நாம் சில வழிமுறைகளை மேற்கொள்கிறோம், அதில் தாமதம் ஏற்படுகிறது என்பது வேறு விஷயம். நாம தாமதப்படுத்துவது என்பது தவறாகும்.
ஹஜ்ஜுடைய பயணத்திலே ஒரு முஸ்லிம் பெறக்கூடிய நிறைய பாக்கியங்களை நாம் பின்னால் பார்ப்போம். ஹஜ் என்கிற இந்த அமலுடைய சிறப்பு, மற்ற கடமைகளிலிருந்து ஹஜ்ஜுக்கான தனிச்சிறப்பை நாம் குறிப்பிட வேண்டும் என்றால், இஸ்லாமிய மாதங்கள் 12 துல் ஹஜ், ஹஜ்ஜுடைய மாதம் என்று ஒரு மாதம் இருக்கிறது. நாம் வணக்கமாக கடமையாக நிறைவேற்றுகின்ற தொழுகை, நோன்பு, சக்காத் இவைகளுக்கும் வெவ்வேறு சிறப்பு இருந்தாலும் இந்த வணக்கங்களின் பெயரால் ஒரு மாதம் இருக்கிறதா என்றால் இல்லை. நோம்புடைய மாதம் என்று ரமலானுக்கு பெயர் இல்லை. ரமலான் என்று தனியாக ஒரு பெயர் இருக்கிறதே தவிர நோன்பு என்ற அந்த வணக்கத்தை தொடர்பு படுத்தி பெயர் கிடையாது. அதே போல குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் ஹஜ், ஹஜ்ஜுடைய சூரா என்று ஒரு சூறாவே இருக்கிறது. வேறு அமல்களை குறித்து அந்த அமல்களோடு தொடர்பு படுத்தி அடையாளப்படுத்துகிற ஒரு சூரா குர்ஆனில் கிடையாது. அதற்காக அமல்களை குறித்து குர்ஆனிலேயே கிடையாது என்பது பொருள் அல்ல. இது இந்த ஹஜ்ஜுக்கு இருக்கின்ற ஒரு தனி சிறப்பை புரிந்து கொள்வதற்கான ஒரு சிந்தனையாகும். ஹஜ்ஜுடைய மாண்பு, ஹஜ்ஜுக்கு கிடைக்கின்ற சிறப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. ஐயுல் அமலி அஃலலு, நாம் செய்கின்ற அமல்களில் மிகச் சிறந்தது எது என்று கேட்டதற்கு, ஈமானும் பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய திருத்தூதரையும் ஈமான் கொள்வது ஆக சிறந்த அமல் என்றார்கள். அதன் பிறகு சிறந்தது எது என்று கேட்டதற்கு அல்லாஹுடைய பாதையிலே போர் புரிவது என்றார்கள். அதன் பிறகு எது சிறந்தது என்று கேட்டபோது ஹஜ்ஜும் மப்ரூருன், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி தான் அதற்கு அடுத்தபடியாக சிறந்த அமல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் சில ஹதீசுகளை நாம் பார்ப்போமேயானால், ஜிஹாத் என்னும் அந்த புனித போருக்கு ஈடான நன்மை ஹஜ்ஜிலே கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஜிஹாத் என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது கடமையாகிறது, குறிப்பிட்ட சாரார்கள் மீது அது கடமையாகிறது. அந்த ஜிஹாதிலே பங்கெடுத்து அதனுடைய சவாபையும் அதனுடைய மகிமையையும் எல்லோரும் அடைந்து கொள்வது என்பது முடியாது. ஆனால் அதற்கு ஈடான சவாபை ஒரு முஸ்லிம் ஹஜ்ஜின் மூலம் பெறுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உம்முல் முஃமினீன் ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போரில் கலந்து கொள்வதற்கு அனுமதி கேட்கிறார்கள்.
போர் என்பது மிக சிறந்த அமல், எனவே நாங்களும் அதில் பங்கு கொள்ள வேண்டும் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், ஜிஹாது குன்ன அல் ஹஜ்ஜு, பெண்களாகிய உங்களுடைய ஜிஹாத் என்பது ஹஜ்ஜி தான். ஆண்கள் அவசியப்படுகிற போது போர்க்களத்தில் எதிரிகளோடு சண்டையிடுவதற்காக வேண்டி களம் இறங்க வேண்டும், எதிரிகளை தாக்க வேண்டும், அவர்களிடமிருந்து வரக்கூடிய தாக்குதல்களை சகித்துக் கொள்ள வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற கஷ்டம் சிரமம் எல்லாம் இருக்கிறது. பெண்களாகிய உங்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஜிஹாத் என்பது ஹஜ்ஜி என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே பெண்களின் மீது ஜிஹாத் இருக்கிறதா என்று கேட்டபோது, ஆம், ஜிஹாத் இருக்கிறது, அந்த ஜிஹாதிலே சண்டை எதுவும் கிடையாது, அந்த மாதிரியான ஒரு ஜிஹாத், ஒரு போர் இருக்கிறது. பெண்களும் பங்கு கொள்ளக்கூடிய ஜிஹாத் இருக்கிறதா என்று கேட்டதற்கு, ஆம் இருக்கிறது, ஆனால் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஜிஹாதிலே சண்டை இருக்காது, தாக்குதல் இருக்காது என்று சொன்னார்கள். அது என்ன? அல் ஹஜ்ஜு வல் உம்ரா, ஹஜ்ஜும் உம்ராவும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இன்னொரு ஹதீஸ்ல இந்த அளவுக்கு வந்திருக்கிறது, அன்-நஃபகத்து ஃபில் ஹஜ் கன்-நஃபகத்தி ஃபீ சபீலில்லாஹ். ஹஜ்ஜிலே செலவிடப்படுகின்ற அந்த செலவு இருக்கிறதே, ஜிஹாதிலே செலவு செய்யப்படுகின்ற அதனுடைய சவாபை பெற்று தரும். இன்னும் சொல்ல போனால் ஒரு திருகம் என்பது 700 மடங்கு அதிகமாக நமக்கு சவாபை பெற்று தருகிறது. ஒன்றுக்கு 700 மடங்கு அதிக சவாப் ஹஜ்ஜிலே செலவிடப்படுகின்ற அந்த காசு பணத்திற்கு நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். நாம் ஹஜ்ஜி என்பதை வெறும் வசதி வாய்ப்பினால் மட்டும் பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். பெரும் மன்னர்கள், ஆட்சி புரிந்தவர்கள் எல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லாமல் சென்றிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா நாடினால் நம்முடைய ஆர்வம், நம்முடைய ஆசை, நம்முடைய தேட்டம் இவைகளை பொறுத்து அல்லாஹு தாலா நமக்கு வாய்ப்பளிப்பான். நாம் அல்லாஹ்விடத்தில் அதற்காக முறையிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதற்காக துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
அல்லாஹு தஆலா ஹஜ்ஜின் மூலமாக நிறைய பலன்களை தருகிறான். அதில் மிக முக்கியமான பலன் என்னவென்றால் மன்னிப்பு. நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான். யார் ஹஜ்ஜுக்கு சென்று அங்கு ஆபாசமான பேச்சு பேசாமல், அங்கு தீய காரியங்களில் ஈடுபடாமல் அவர் ஹஜ்ஜை நிறைவு செய்து திரும்புகிறார் என்றால், அன்று பிறந்த பாலகன் போல பிறக்கிற ஒரு குழந்தையின் மீது ஏதாவது பாவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குமா? இல்லை. அதுபோல அவர் திரும்புகிறார். அப்ப அவருடைய பாவங்கள் முழுக்க முழுக்க மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஹுஜ்ஜு ஃபஇன்னல் ஹஜ்ஜ யக்ஸிலு துனூப கமா யக்ஸிலுல் மாஉ அத்-தரன். நீங்கள் ஹஜ்ஜை செய்யுங்கள், ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஹஜ் இருக்கிறது, தண்ணீர் ஒரு துணியினுடைய உடலில் இருக்கின்ற அழுக்கை எப்படி கழுவி விடுகிறதோ அதுபோல் ஹஜ் என்பது நம்முடைய பாவங்களை கழுவிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் இந்த மன்னிப்பு குறித்து வேறு சில ஹதீசுகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். இப்லீஸ் இருக்கிறானே, அவன் ஹாஜிகளுக்கு அரஃபா தினத்திலே அல்லாஹு தஆலாவுடைய புறத்தில் இருந்து கிடைக்கின்ற ரஹ்மத், அருள் பாக்கியங்கள், அல்லாஹ்விடம் இருந்து கிடைக்கின்ற மன்னிப்பு, இவைகளை பார்த்து இப்லீஸ் ஓலமிடுகிறான். தன் தலையிலே மண்ணை வாரி தூவிக் கொள்கிறான். அன்றைய தினம் அவன் கவலை கொள்வது போன்று வேறு எப்பொழுதும் கவலை கொள்வதில்லை, பத்ருடைய தினத்தில் மட்டும், பத்ருடைய தினத்தை தவிர என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது இப்லீஸ் அவன் மிக கவலையுற்ற சந்தர்ப்பங்கள் ரெண்டு. ஒன்று, அரஃபாவுடைய தினத்திலே ஹஜ்ஜுக்கு வந்து ஹாஜிகள் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கதறி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். அதை பார்த்து அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறானே, அந்த மன்னிப்பின் போது ஷைத்தான் மிகவும் கேவலம் அடைகிறான், சிறுமை அடைகிறான், அவன் ரொம்ப துன்பப்படுகிறான். அதே போல பத்ருடைய தினத்திலே மலக்குமார்களை அல்லாஹு தஆலா இறக்கி அந்த பத்ர் களத்திலே சஹாபாக்களுக்கு, முஸ்லிம்களுடைய படைகளுக்கு வெற்றியை கொடுத்த போதும் ஷைத்தான் ரொம்ப கை செய்தப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸின் மூலம் ஹாஜிகள் அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது என்பது மட்டும் அல்ல, அதையும் தாண்டி அவர்களுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. வேறு அமல் செய்யக்கூடியவர்கள் யாருக்கும் இத்தகைய சிறப்பு இருப்பதாக நாம் பார்க்க முடிவதில்லை.
நோன்பு வைத்தால் அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று இருக்கிறது. இரவு நேரத்தில் நின்று வணங்கினால் அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜியை குறித்து என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம குஃபிர் லில் ஹாஜ் வ லிமன் இஸ்தக்ஃபர லஹுல் ஹாஜ். யா அல்லாஹ், ஹாஜிக்கு நீ மன்னிப்பு வழங்கு, அவர் யாருக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாரோ அவர்களுக்கும் மன்னிப்பு வழங்கு என்று சொன்னார்கள். இத்தகைய ஒரு சிறப்பு வேறு அமலில் ஈடுபடுபவருக்கு இருப்பதாக நாம் அறிந்ததில்லை. இதனால் தான் ஹஜ்ஜுக்கு பயணம் மேற்கொள்கிற அந்த ஹாஜிகளிடத்திலே நாம் வலிய சென்று, ஹாஜி தாங்கள் தங்களுடைய ஹஜ் பயணத்திலே எனக்காகவும் துஆ செய்யுங்கள் என்று துஆ செய்யும்படி வேண்டிக் கொள்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்கிறது. ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக செல்பவர்களிடத்திலே நமக்கும் துஆ செய்யும்படி நாம் வேண்டுதல் என்பது ஒரு முக்கியமான நடைமுறை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்ராவுக்காக பயணம் மேற்கொள்கிற போது, லா தன்சனா ஃபீ துஆஇக யா உஹை, அருமை சகோதரரே, உங்களுடைய துஆவில் நம்மை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். இது நமக்கு மிகப்பெரிய படிப்பினைக்குரிய விஷயம். ஹஜ்ஜி பயணத்தை மேற்கொள்பவர் நம்மை விட வயதில் குறைந்தவராக இருக்கலாம், அல்லது நம்முடைய பார்வையில் சாதாரணமானவராக இருக்கலாம், நம்முடைய அந்தஸ்து அவரை விட சற்று கூடுதலாக இருப்பதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் அந்த புனித ஸ்தலத்துக்கு செல்லக்கூடியவர்களுடைய தனிப்பட்ட மதிப்பு என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய தோழராகிய ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே தனக்கு மிகப்பெரிய அந்தஸ்து இருக்கிறது, சய்யிதுல் முர்சலீன், எல்லா ரசூல்மார்களுக்கும் தலைவர் என்கிற அந்த ஒரு சிறப்பு இருக்கிறது, ஈருலக தலைவர் எல்லாம் இருந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உங்களுடைய துஆவில நம்ம மறந்துடாதீங்க என்று கேட்டுக்கொள்கிறார்கள் என்றால் இது நமக்கு எவ்வளவு பெரிய பாடம். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, நாம் அவர்களிடத்திலே துஆவுக்கு வேண்டிக் கொள்வதன் மூலமாக அவர்கள் எங்கெல்லாம் துஆ அங்கீகரிக்கப்படுமோ அங்கெல்லாம் அவர்கள் துஆ செய்வார்கள். துஆவிலே கண்டிப்பாக நமக்காக துஆ செய்வார்கள். தனியாக பெயர் சொல்லி துஆ செய்யாவிட்டாலும் என்னிடத்திலே துஆவுக்காக வேண்டியவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றுவாயாக என்ற ஒரு சுருக்கமான துஆவாவது செய்வார்கள் அல்லவா? அந்த துஆவில் பங்கு பெறக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். காரணம் என்ன? ஒரு புறம் அது ஹாஜி சிறப்பான இடத்திலிருந்து நமக்காக செய்கிற துஆ, இன்னொரு புறம் இந்த ஹாஜியுடைய துஆவின் மூலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ நமக்கு கிடைக்கிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிக்கு நீ மன்னிப்பு வழங்கு, அவர் யாருக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாரோ அவர்களுக்கும் மன்னிப்பு வழங்கு என்ற அந்த துஆ நமக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் அது இந்த ஹாஜியின் வழியே நமக்கு வந்து கிடைக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அந்த இடத்திலே கேட்கப்படுகின்ற துஆவுடைய மதிப்பையும் நாம் புரிந்தோம் என்றால் அந்த இடத்துக்கு நான் கண்டிப்பாக போயாக வேண்டும், அவ்வளவு மதிப்பு மிக்க துஆவை செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆவல் நம்மில் எல்லோருக்கும் ஏற்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃதுல்லாஹ் இன் தஅவுஹு அஜாபஹும் ஃபஇன் இஸ்தக்ஃபரூஹு கஃபர லஹும். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளும் உம்ரா செய்யக்கூடிய உம்மார்களும் அல்லாஹ்வுடைய தூதுக்குழுவினராக செல்கிறார்கள். நம் எல்லோருடைய சார்பிலே அல்லாஹ்வை சந்தித்து நமக்காக வேண்டி பரிந்துரைக்கிற விருந்தினர்களாக அவர்கள் செல்கிறார்கள். அந்த விருந்தினர்களுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய மரியாதை என்ன தெரியுமா? இந்த அவுஹு அஜாபஹும், அல்லாஹ்விடத்தில் இவர்கள் பிரார்த்தனை புரிந்தால், துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கிறான். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் இவர்களுக்காக அல்லாஹு தஆலா மன்னிப்பு வழங்குகிறான் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, துஃப்தஹு அப்வாபு ஸமாஇ வ யுஸ்தஜாபு துஆஉ ஃபி அர்பஅத்தி மவாத்தின். வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ அங்கீகரிக்கப்படுகிறது 4 சந்தர்ப்பங்களில். ஒரு சந்தர்ப்பம் இந்த இல்திகாஇ சுஃபூஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் புரிவதற்காக வேண்டி முஸ்லிம்களுடைய படை அணி திரண்டு நிற்கக்கூடிய சமயத்திலே கேட்கப்படுகின்ற துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. வஇந்த நுசூலில் கைஸ், மழை இறங்குகிற போது கேட்கப்படுகின்ற துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தொழுகைக்காக வேண்டி இகாமத் சொல்லப்படுகின்ற சமயத்தில் கேட்கப்படும் துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. வஇந்த ருயத்தில் கஅபா, கஅபா என்னும் அந்த ஆலயத்தை கண்ணால் பார்க்கிற போது கேட்கிற துஆ அல்லாஹ் தஆலாவால் அங்கீகரிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். அதே போல துல்ஹஜ் பிறை 9ஆம் நாள் அரஃபா என்னும் அந்த மைதானத்திலே எல்லோரும் ஒன்று திரண்டிருப்பார்கள். உலகத்தினுடைய 8 திக்குகளில் இருந்தும் ஒரு சேர திரண்டு ஒரே சந்தர்ப்பத்தில், ஒரே முழக்கத்தில், ஒரே உணர்வில், ஒரே உடையில் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அல்லாஹ்விடத்தில் அன்று கேட்கின்ற கெஞ்சுகின்ற அந்த துஆ கண்டிப்பாக ஏற்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நாம் செய்கின்ற துஆக்களிலேயே மிக சிறந்த துஆ எந்த நேரத்தில் கேட்கப்படுகின்ற துஆ தெரியுமா? துஆஉ யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளன்று ஹாஜிகள் அரஃபா மைதானத்திலே திரண்டு அசருக்கு பிறகு துஆவுக்கான நேரம். அரஃபா நாள் அன்று துல்ஹஜ்ஜி பிறை 9ஆம் நாள் எங்கு பார்த்தாலும் ஹாஜிகளுடைய ஒரே குமுறலும் அழுகையும் அல்லாஹ்விடத்தில் துஆவுக்காக வேண்டி கையேந்தி கேட்கக்கூடிய காட்சிகளுமாகத்தான் இருக்கும். அன்றைய தினத்திலே அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்கப்படுகின்ற துஆவுக்கு ஈடான மதிப்பு வேற எந்த துஆவுக்கும் இல்லை. அரஃபா மைதானத்தில் நின்று கொண்டு என் பாவத்தை அல்லாஹ் மன்னித்தானா என்று ஒரு முஸ்லிம் சந்தேகப்படுவானேயானால் அவன் பெரும் பாவி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்கிற ஒரு ஹதீஸை இஹ்யா உலூமுத்தீனிலே பதிவு செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களுடைய மகிமையையும் சிறப்பையும் புரிந்து கொள்வதற்கு இன்னொரு நடைமுறையை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். கஅபத்துல்லாவை பார்க்கிற போது அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த இல்லத்திற்கு நீ அதிகமான சிறப்பை கொடு, அதிகமான கண்ணியத்தை கொடு, அதிகமான கம்பீரத்தை கொடு அப்படின்னு சொல்லி கஅபத்துல்லாவுக்காக துஆ செய்துவிட்டு, இந்த கஅபத்துல்லாவை ஹஜ் உம்ராவின் மூலம் தரிசிப்பதற்கு யார் வருகிறார்களோ அவர்களுக்கும் சிறப்பை கொடு, அவர்களுக்கும் கண்ணியத்தை கொடு, அவர்களுக்கும் மரியாதையையும் நன்மையையும் கொடு என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஹாஜும் கஅபத்துல்லாவை பார்க்கிற போது ஓத வேண்டிய துஆ இந்த துஆ. எத்தனை நல்ல மக்களுடைய துஆ இந்த ஹாஜிமார்களுக்கு கிடைக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த கஅபத்துல்லாவிலே 120 அருள்கள் இறங்குகின்றன. சித்தூன லித்தாயிஃபீன், அதில் 60 அங்கே தவாஃப் செய்பவர்களுக்கு, 40 அந்த கஅபத்துல்லாவிலே தொழுகையில் ஈடுபடுபவர்களுக்கு, இன்னும் 20 கஅபத்துல்லாவை வெறுமனே பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கிடைக்கிறது. இப்படி இன்னும் நிறைய பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பாக அமைகிற அந்த ஒரு விஷயம் நமக்கு அந்த இடத்துக்கு போனால் மட்டும்தான் கிடைக்கும். வேற எத்தனையோ அமல்கள் இருக்கிறது, அவரவர் இருக்கிற இடத்திலிருந்து கொண்டு அதை செய்து கொள்வதற்கான வாய்ப்பை பெறலாம். ஆனால் இந்த ஹஜ்ஜின் மூலம், ஜியாராவின் மூலம், உம்ராவின் மூலம் நாம் பெறுகின்ற அந்த பாக்கியங்களுக்கு அந்த இடத்தை நாம் சென்று அடைந்தால்தான் முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நம்முடைய ஆயுளிலே பலமுறை அந்த திரு இல்லங்களை ஜியாரத் செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய பாக்கியங்களை தந்தருள்வானாக. நம்முடைய சந்ததிகளுக்கும் அத்தகைய பாக்கியங்களை அல்லாஹு தாலா தந்தருள் புரிய வேண்டும். இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களுடைய பயணங்கள் எளிதாக அமைய வேண்டும். அவர்களுடைய அமல்கள் நல்ல முறையிலே நிறைவான முறையிலே செய்து அவர்கள் மனநிறைவோடு திரும்பி வர வேண்டும். அவர்களுடைய அமல்கள் எல்லாம் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நேரத்திலும் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியம் நிறைந்த அவர்களுடைய துஆவிலே பங்கு பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.